அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மாவுக்கு 40 நபர்கள் இருந்தால்தான் ஜும்மா தொழுவது கடமை என்ற ஒரு சட்டத்தை ஒரு சிலர் தவறுதலாக புரிந்திருக்கின்றார்கள். அதற்குரிய ஒரு சிறிய விளக்கத்தை இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி மதுஹபு கிதாபுகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை சில அறிஞர்கள் ஆதாரமாக மேற்கொண்டு பேசக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரத்தின் அடிப்படையிலே செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு இருப்பதின் காரணத்தினால் ஹதீஸிலே இது சம்பந்தமான ஆதாரம் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். ஆனாலும் கூட ஹதீஸிலும் கூட ஆதாரம் ஒன்று இருக்கின்றது என்று சொல்லி இன்னும் சிலர் தவறுதலாக புரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. அது என்ன ஹதீஸ் என்று சொன்னால், அபூ தாவூத் பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலே மக்காவில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே மதீனாவிலே முதல் முதலாக ஜும்மா தொழுகை நடைபெறுகின்றது. அது யார் தலைமையில் என்று சொன்னால், அசாத் பின் சுராரா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் தலைமையிலே ஹஸ்மின் நபீத், அதாவது நக்கி உல் ஹலமாத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் முதல் முதலாக ஜும்மா தொழுகை நடைபெறுகின்றது. இதை பற்றி அறிவிக்கும் போது கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகன் அப்துர் ரஹ்மானுக்கு அறிவிக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்திலே அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடியவர், அதாவது அவருடைய மகன் என்ன கேட்கின்றார் என்று சொன்னால், கம்மந்தும் யௌமைதீன், அன்றைய தினத்திலே நீங்கள் எத்தனை நபர்கள் இருந்தீர்கள் என்று கேள்வியாக முன்வைக்கும் போது அர்ப உன, அதாவது 40 நபர்கள் இருந்ததாக அவர் சொல்லுகின்றார். அப்ப இந்த ஹதீஸிலே 40 நபர்கள் என்ற ஒரு கணக்கு வருவதின் காரணத்தினால் ஜும்மா தொழுவதாக இருந்தால் 40 நபர்கள் இருந்தால்தான் ஜும்மா தொழ முடியும், இல்லை என்று சொன்னால் லுகர் தான் தொழ வேண்டும் என்று சொல்லி சிலர் சட்டம் சொல்கின்றார்கள். உண்மையிலே இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதிலிருந்து சட்டம் எடுக்கக்கூடிய கருத்துக்களும் வரும், அல்லது அந்த ஹதீஸிலிருந்து தகவலை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படும். அப்ப இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் என்ன ஒரு கருத்தை எடுக்கலாம் என்று சொன்னால், ஜும்மா தொழுவது கட்டாயம், பள்ளிவாசலில் தான் தொழ வேண்டும். இருந்தாலும் பள்ளிவாசலிலே தொழக்கூடிய ஒரு வாய்ப்பில்லை என்று சொன்னால் எப்படியாவது நாங்கள் வீடுகளில் சரி நாங்கள் தொழுகை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை தான் இந்த ஹதீஸிலிருந்து எடுக்கலாமே ஒழிய, இந்த ஹதீஸிலிருந்து தகவலாக சொல்லப்பட்டது ஒரு சட்டமாக நாம் எடுக்க முடியாது. எப்படி நாங்கள் அதை புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், உதாரணமாக ஒரு திருமண வீட்டுக்கு செல்கின்றோம். அப்போது அந்த திருமண வீட்டிலே விருந்தாக 40 சகன் சாப்பாடு போடப்படுகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அப்ப இதை ஒருவர் தகவலாக சொல்கின்றார். அப்ப ஒரு திருமணம் என்று சொன்னாலே 40 சஹான் சாப்பாடு தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் புரிந்து கொள்ள மாட்டோம். அந்த திருமணத்தில் வைக்கப்பட்டது 40 சஹான் அல்லது 50 சஹான் என்ற ஒரு தகவலின் அடிப்படையிலே நாங்கள் புரிந்து கொள்வோம். அதே போன்றுதான் இந்த ஹதீஸை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜும்மா என்பது கட்டாயம், கடமை என்பது என்று இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொண்டாலும், இந்த ஹதீஸிலிருந்து குறிப்பிட்ட இந்த எண்ணிக்கை தான் இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வதற்கு அதாவது சட்டமாக புரிந்து கொள்வதற்கு இடமில்லை, தகவலாக எடுத்துக்கொள்ளலாம் என்றுதான் இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மற்றொரு ஹதீஸினூடாக நாங்கள் புரிந்து கொள்வதாக இருந்தால், அதாவது வந்து புகாரில் 195வது செய்தியாக பதிவாகியுள்ளது. நபி அவர்கள் உலு செய்வதற்காக ஒரு பாத்திரத்திலே தண்ணி கொண்டு வரப்படுகின்றது. அப்போது வந்து அது பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்கப்படும் போது, அதாவது கம் குந்தும், உங்களில் எத்தனை நபர்கள் அந்த உலு செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருந்தீர்கள் என்று கேட்கும்போது சமானீன வசியாதத்தன், அதாவது வந்து 80 அல்லது அதற்கு மேற்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இது ஒரு தகவல் தான். அப்ப இதை நாங்கள் சட்டமாக எடுத்தோம் என்று சொன்னால் எவ்வாறு நாங்கள் இன்றைக்கு சட்டம் சொல்லணும்? அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு அதாவது பள்ளிவாசலிலே ஹவுல் இருப்பதாக இருந்தால் 80 பேருக்கு குறைவாக உழு செய்யக்கூடாது, அப்படி செய்வதாக இருந்தால் கூடாது, 80 நபருக்கு அதிகமாகத்தான் உழு செய்ய வேண்டும் என்று நாங்கள் சட்டம் எடுப்போமா? இல்லை. அப்ப இது ஒரு தகவல். அப்ப அந்த 80 நபர்கள் உழு செய்தார்கள், அதற்கு அதிகமாக செய்தார்கள் என்பது வந்து ஒரு தகவலாக சொல்லப்படுகின்றதை ஒழிய அது ஒரு சட்டமாக இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அந்த ஜும்மாவுடைய அந்த தினத்தில் 40 நபர்கள் இருந்தது என்று வரக்கூடிய அந்த செய்தியையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு மாற்றமாக தெளிவாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில், அதாவது இது புகாரில் 936வது செய்தியாக பதிவாகியுள்ளது. அதாவது வந்து 12 நபர்கள் இருக்கும் நிலையிலே ஜும்மா தொழுகை நடைபெற்றிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தை அந்த நிகழ்வை பற்றி சொல்லும்போது, மா பக்கிய மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா இஸ்னா அசர் ரஜுலன், அதாவது 12 நபர்கள் தான் இருந்தார்கள் என்று அந்த ஹதீஸிலே பார்க்க முடிகின்றது. எனவே வந்து 12 நபர்கள் தான் ஜும்மா தொழுகை இருக்க வேண்டுமா என்று சட்டம் எடுக்க முடியுமா என்று பார்த்தால் அதுவும் முடியாது. எனவே வந்து தொழுகையை பொறுத்த வரைக்கும் எத்தனை நபர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை நாம் சொல்ல முடியாது. ஆனால் ஜும்மா என்பது கட்டாய கடமை, அது பள்ளிவாசலில் தான் தொழ வேண்டும். காரண காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் அதை வந்து அந்த தொழுகையை நாங்கள் வீட்டிலும் கூட நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதை இந்த ஹதீஸ்களிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அதே போன்று பார்த்தோம் என்று சொன்னால் 2-3 நபர்கள் கூட ஜும்மா தொழுகை தொழலாமா என்று பார்த்தால் அதற்கும் ஆதாரம் இருக்கின்றது. புகாரில் 630வது செய்தியாக பதிவாகியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது 2 நபர்களை பார்த்து சொன்னார்கள், இதா அன்துமா ஹரஜ்துமா, நீங்கள் 2 பேரும் பிரயாணம் மேற்கொண்டு செல்வீர்கள் என்று சொன்னால் ஃபஅத்தினா, அதாவது வந்து அதான் சொல்லுங்கள், சும்மா அக்கீமா, பிறகு இக்காமத் சொல்லுங்கள், சும்மா லியௌமக்குமா அக்பருக்குமா, உங்களில் வந்து மூத்தவர் வந்து இமாமத் செய்யட்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இது குறிப்பாக ஜும்மா தொழுகைக்கு சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் 5 நேர தொழுகைக்கு பொருத்தம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட குறிப்பாக ஜும்மா தொழுகைக்கு இத்தனை நபர் என்ற ஒரு சட்டம் இல்லாதன் காரணத்தினால் பொதுவாக ஜமாத்து தொழுகையை பற்றிய சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் ஆதாரத்தையும் நாங்கள் ஜும்மா தொழுகைக்கு பொருத்தி பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது ஜும்மா தொழுகை குறிப்பிட்ட 40 நபர்கள் தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் புரிந்து கொள்வது தவறான ஒரு நிலைப்பாடு. அது வந்து ஒரு தகவலாக சொல்லப்பட்டது. எத்தனை நபர்கள் இருந்தாலும் ஜும்மா தொழுகை நடத்தி கொள்ளலாம். அது 2 நபர்கள் இருந்தாலும் ஜும்மா தொழுகை நடத்தி கொள்ளலாம். பள்ளிவாசல் தான் நடத்தப்பட வேண்டும். முடியாத ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் வீடுகளில் அல்லது வெளிப்புறங்களில் நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் என்று சொன்னால் அது தவறு என்று சொல்ல முடியாது. ஜும்மா என்பது கடமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் வந்து இன்றைக்கு 25 நபர்கள் தான் ஜும்மா தொழுவதற்கு அனுமதித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு அடிப்படையை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த 25 நபர்கள் தொழ நாங்கள் அனுமதித்தோம் என்று சொன்னால் அது சிக்கல் வரும், பிரச்சனை ஏற்படுகின்றது, மக்கள் வந்து சண்டையிட்டுக் கொள்கின்றார்கள் என்பதற்காக முழுமையாக நிறுத்த முடியாது. அவ்வாறு நிறுத்துவது ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு. இன்னும் சிலர் 40 நபர்கள் இல்லை என்று நிறுத்துகின்றார்கள். அவர்கள் அந்த அடிப்படையில் தவறு என்று வரும். ஆனால் இன்னும் சிலர் எப்படி என்று சொன்னால் ஜும்மா தொழுகையை நாங்கள் 25 நபர்களுக்கென்று மட்டுப்படுத்தினோம் என்று சொன்னால் அதிலே வந்து அதிகமான மக்களுடன் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று தவிர்க்கின்றார்கள். ஆனால் அந்த மாதிரி தவிர்த்துக் கொள்வது ஒரு பிழையான ஒரு நிலைப்பாடு. ஏனென்று சொன்னால் முடிந்த அளவுக்கு நாங்கள் அதை பேணிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக இது தவறு என்பதற்கு ஒரு ஹதீஸினூடாக புரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது பாங்கு சொல்லக்கூடிய நன்மையையும் அதே போன்று வந்து முதல் வரிசையில் நின்று தொழக்கூடிய அந்த நன்மையும் அறிவார்கள் என்று சொன்னால் போட்டி போடுவார்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஒருவர் ஒரு கூட்டத்தார் வந்து ஒரு சில காலத்திலே வந்து இந்த பாங்கு சொல்வதற்கு போட்டி போட்டு அல்லது வந்து முன் வரிசையில் இருப்பதற்கு போட்டி போட்டு வருவார்கள் என்று சொன்னால் உடனே வந்து பிரச்சனை ஏற்படும். அதாவது பாங்கு சொல்வதற்கு அதிகமான மக்கள் போட்டி போடுகின்றார்கள், முன்வரிசையிலே வந்து சஃப்பிலே நிற்பதற்கு அதிகமான மக்கள் போட்டியிடுகின்றார்கள் என்று சொல்லி முன் சஃப்பை நாங்கள் இல்லாமாக்கி இரண்டாவது சஃபிலிருந்து தொழுவோம், அல்லது வந்து பாங்கு சொல்வதை வந்து நாங்கள் நிறுத்தி விடுவோம். ஏனென்று சொன்னால் பாங்குக்கு போட்டியாக இருக்கின்றது என்று நாங்கள் நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. அப்போ எந்த அளவுக்கு அரசாங்கத்தினால் அனுமதிக்கப்படுகின்றதோ அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு அந்த எண்ணிக்கையில் நாங்கள் முடிந்த அளவுக்கு சீட்டு குலுக்கி போட்டாவது அந்த ஜும்மா தொழக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும், முழுமையாக நிறுத்திவிடக்கூடாது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு பதிலாக சொல்லிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.